துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
அடே என்னடா எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது? ரித்துமா என்னடி பண்ற? நீ ஏன் இப்ப உள்ள வரியா, இல்ல நானே வந்து கூட்டிட்டு வந்துட்டுமாடி?
என்ன என்ன அரவிந்த், எதுக்கு இப்ப இப்படி பாக்குறீங்க?
ம் இப்படி பார்க்கலன்னா தாண்டி குத்தம். இதை விட பயங்கரமா பார்க்கணும். இப்ப இப்படியாவது பார்க்கறேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கடி. என்னடி எதுக்குடி இவ்வளோ நேரம்?
அது எல்லாரும் வெளியில பேசிட்டு இருந்தாங்களா, அதான் வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு.
சரிடி, நீ வந்ததே லேட்டு. இதுல என்ன இவ்வளோ தூரம் தள்ளியே நிக்கிறேன்? ரித்துமா பக்கத்துல வாடி.
ம் வரேன். அப்படி பார்க்காதீங்க அரவிந்த், எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கு.
அடி ரித்துமா என்னடி இவ்வளோ அழகா இருக்கான்?
ம், போங்க.
அடி ரித்துமா, I love you D, I love you D.
இருங்க இருங்க, எதுக்கு இவ்வளோ அவசரம்? இந்தாங்க முதல்ல இந்த பாலை குடிங்க, அப்புறமா மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பாலை குடிங்க.
ஐயோ ரித்துமா, இப்போ பால் குடிக்கிறதுக்கான நேரமாடி? இல்லடி, எனக்கு பசியே இல்லை. இது வேற பசி, அதனால அது வேண்டாம். நம்ம ஸ்ட்ரைட்டா களத்துல இறங்கிடலாமே.
ம், அம்மா அத்தெல்லாம் சொல்லி அமிச்சாங்க. முதல்ல நீங்கள் இதை குடிங்க, அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் குடிங்க.
ஐயோ அடியே, நேரங்காலம் தெரியாம சினுங்குறியடி. இப்போ இது வேணாண்டி, எனக்கு பசிக்கல.
பசிக்கலைனாலும் பரவாயில்ல, பால் வேஸ்ட் ஆயிடும்ல. முதல்ல இதை குடிங்க. நீங்களும் நானும் ஃபர்ஸ்ட்டு இதை குடிப்போம், அப்புறம் கொஞ்ச நேரம் பேசணும்ல, அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். நீங்கள் என்ன அதுக்குள்ள?
அப்போ இப்போ ஸ்டார்ட் பண்ண விட மாட்டேன் அப்படிதானே? அடி எதுவும் நல்ல நேரம்லாம் போயிடுமாண்டி, அதுக்குள்ளார நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோமே.
ம் முடியாது போங்க.
ம் இனிமே வாயில பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. ஸ்ட்ரைட்டா ஆக்ஷன்ல இறங்கிட வேண்டியதான். அடி ரித்துமா.
ஆ அச்சோ அரவிந்த், என்ன பண்றீங்க?
என்னன்னா அடி, இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் ரீ. இப்படி இல்லை எப்படி வேணாலும் பண்ணலாம், தெரியும்ல?
ம் அது சரிங்க, எல்லாம் தெரியும். அதுக்கு இப்படியா? இது கொஞ்சம் அவசரப்படுற மாதிரி இருக்கே.
என்ன ரித்து சொன்ன? நான் அவசரப்படுறேனா? அது சரி, இந்நேரம் அங்க கார்த்திக்கும் அருண் அண்ணாவும் எப்பயோ ஸ்டார்ட் பண்ணி ஒரு ரவுண்டு முடிஞ்சிட்டு இருக்கோம். நம்ம இப்பதான் ஸ்டார்ட் பண்ணவே ஆரம்பிச்சிருக்கோம். இது அவசரமாடி உனக்கு?
போங்க அரவிந்த், உங்களுக்கு ரொம்ப தான். போங்க.
போங்க இல்லடி, வாங்க. இப்போ நம்ம ரெண்டு பேரும் அப்படியே இருத்துமா?
ஐயோ அரவிந்த் வேண்டாம், விடுங்க ப்ளீஸ் விடுங்க.
விடெல்லாம் சொல்லக்கூடாதுடி. இனிமே விடுன்னு நீ சொல்லவே கூடாது. இதுக்கப்புறம் அரவிந்த் என்ன பண்றனோ அதுதான் சரியா?
போங்க.
இதுக்கே போங்க. நான் எப்படி இன்னும் நிறைய இருக்கு
வேண்டாம் போங்க.
வேணும்.
சுகம் இதே சுகம் என்னாலுமே கண்டால் என்ன?
ஒரு விரல் என்னை தொடுகையில் உயிர் நிறைகிறேன் அழகா.
முத்தத்துல மாலை கட்டு, வெக்கத்தையும் ஓரங்கட்டு, மொத்தமா கேட்கணுமா அள்ளி அள்ளி அணைச்சுக்கிட்டு. பறக்கும் வண்டுகள் பூவில் கூடும் கார்காலம், கனைக்கும் தவளை துணையைச் சேரும் கார்காலம்.
அது சரி, பயப்பிள்ளைய இன்னும் ஆளை காணுமே. அடியே பொண்டாட்டி, என்னடி பண்ற? எவ்வளோ நேரண்டி உனக்காக வெயிட் பண்றது? வாடி. அது சரி, வந்துட்டா என் அழகு தேவதை வந்துட்டான். அடி, உன் கொலுசு சத்தத்தை கேட்கும்போது ஐயோ எனக்கே படபடன்னு இருக்குடி. சீக்கிரம் வாடி. ம் வந்துட்டான். வா, மல்லிப்பூ வாசனை குதிரை பொண்டாட்டி, வாடி கிட்டக்க வாடி.
மாமா.
ஐயோ எடிய பொண்டாட்டி, மாமான்னு கூப்பிடாதடி, இப்பவே பாஞ்சிருவேணும்னு பயமா இருக்குடி.
மாமா மாமா உங்களை தான் கூப்பிடுறேன்.
சிற்பிகள் அன்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று பெண்ணென வந்தது இன்று சிலையே.
வாடி பொண்டாட்டி, ஏண்டி அங்கே நிக்கிறேன்? பக்கத்துல வாடி.
இல்லை மாமா, எனக்கு எனக்கு
என்னடி, என்ன உனக்கு? சொல்லுடி, மாமா கிட்ட தானே சொல்ல போற, சொல்லு என்ன?
அது வந்து மாமா மாமா அது வந்து
ம் இப்படியே உன்னை பேச விட்ட இன்னைக்கு நைட்டு முடிஞ்சிடும். இரு நான் வரேன். என்னம்மா என்ன, எதுக்கு இப்ப தயங்கிட்டு இருக்க? என்னடி முகமே சரியில்லை?
அது வந்து மாமா அது வந்து மாமா இந்தாங்க, உங்களுக்கு பால் கொடுக்க சொன்னாங்க, இந்தாங்க பால் வாங்கிக்கோங்க மாமா.
ம் அது சரி, பால் மட்டும்தான் கொடுக்க சொன்னாங்களா? வேற எதுவும் சொல்லி அனுப்பல?
மாமா வேற என்ன என்னது மாமா?
ம் அது சரி சரி, அப்ப சொல்லி அனுப்பல போல இருக்கு. வீடு நானே கத்து தரேன் சரியாம்மா? பொண்டாட்டி, வேற என்னன்னா அது வந்து என்னடி ஏண்டி இப்படி முகத்தை வச்சிட்டு இருக்கேன்? என்னடி பொண்டாட்டி, என்னாச்சு?
மாமா, நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னா நீங்க என் மேல கோவப்படுவீங்களா மாமா?
பொண்டாட்டி, நீ என்ன சொல்லுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ கவலைப்படாத, முதல்ல அந்த பால் இப்படி கொடு.
எ- என்ன மாமா, நான் என்ன சொல்லுவேன்னு உங்களுக்கு தெரியும் மாமா?
அடியே பொண்டாட்டி, என்ன பயமா இருக்கு அதானே? என்னை பார்த்தா இப்போ உனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னமோ பண்ணிட போறான் நம்மள அப்படின்னு உடம்பெல்லாம் ஒரே படபடன்னு இருக்குமே, அப்படிதானே?
மாமா, அது எப்படி உங்களுக்கு?
அடியே செல்லமே, என் தங்க பொண்டாட்டியே, ஏண்டி உன்னை பத்தி எனக்கு தெரியாது? நீ இப்ப எதுக்கு பயப்படுறேன்னு எனக்கு தெரியாமலா இருக்கும்? கவலைப்படாதடி, எதுவும் நமக்குள்ள இன்னைக்கு நடக்காது, போதுமா? நீ பயப்படாம தைரியமா இரு.
ஆ, எ- என்ன மாமா, என்ன மாமா சொன்னீங்க?
நமக்குள்ள இன்னைக்கு எதுவும் இல்லைன்னு சொன்னேன், போதுமா? இதானே நீ எதிர்பார்த்த? அடி பொண்டாட்டி, உனக்கு எது சந்தோஷமோ அதை கண்டிப்பா இந்த மாமா செய்வேன், ஓகேவா? அதனால இன்னைக்கு எதுவும் நமக்குள்ள இல்லை, போதுமா?
மாமா, உ- உங்களுக்கு இதனால ஏதோ வருத்தம் இல்லைல்ல மாமா?
ஏண்டி என் பொண்டாட்டி மேல எனக்கு என்னடி வருத்தம் இருக்கு? அடி, ஆக்சுவலா நமக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்லாம் எதுவும் இல்லைன்னு நான் எப்பயும் முடிவு பண்ணிட்டேன்டி. போதும் என் பொண்டாட்டி.
என்ன மாமா, என்ன சொல்றீங்க?
ஆமாண்டி என் பொண்டாட்டி. அப்புறம் என் பொண்டாட்டி இன்னும் படிப்பை முடிக்கல, அது தெரியும்ல. முதல்ல நீங்க படிப்பை முடிங்க, அப்புறமா முழுசா பொண்டாட்டி ஆகுங்க எனக்கு, சரியா? ம் லவ் யூடி பொண்டாட்டி.
அ- அ- அப்போ மாமா, உங்களுக்கு என் மேல எந்த கோவமும் இல்லைல்ல, ம், வருத்தமும் இல்லை தானே?
அடியே, எனக்கு எதுவும் இல்லடி. இப்போ வரைக்கும் உன் மேல எனக்கு லவ் தாண்டி இருக்கு, அதுவும் அதிகமான லவ். அந்த லவ்வை இப்படிதான் வெளிப்படுத்தணுமா என்ன? இது மட்டும்தான் லைஃப் அடி? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு தேவை என் பொண்டாட்டி என் கூட இருக்கணும், புரியுதா?
இல்லை மாமா, நீங்க எப்பவுமே
என்ன எப்பவுமே அப்படியே பேசிக்கிட்டே இருப்பானே, இப்ப என்ன இப்படி பேசுறானேன்னு பாக்குறியா? அடியே பொண்டாட்டி, அதெல்லாம் சும்மா. என் பொண்டாட்டி கிட்ட தானே அதெல்லாம் பேசி விளையாட முடியும், அதனால அப்படி பேசி விளையாடினேன், அவ்வளோதானே தவிர மற்றபடி இதுதான் எனக்கு மைண்ட்லலாம் இல்லை. எனக்கு தேவையே நீ என் கூட இருக்கணும்டி. அதுக்காக தான் நான் கல்யாணத்துக்கு இவ்வளோ அவசரப்பட்டேனே. இதுக்கப்புறம் உன்னை மறைஞ்சு மறைஞ்சு ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்க்கணும்னு அவசியம் இல்லைல்ல. இனிமே நீ என் கூடவே இருப்பல்ல. அது மட்டும் இல்லை, நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. அதனால தான் இனிமே பிரச்சனை வரத்துக்கு முன்னாடியே கழுத்துல தாலியை கட்டிடுவோம் அப்படின்னு கட்டிட்டேன்டி பொண்டாட்டி. அவ்வளோதானே தவிர இதுக்காகலாம் ஒன்றும் இல்லடி. நீ எப்போ உனக்கு பயம் இல்லாமல் மாமா நீங்கள் வேணும் அப்படின்னு நினச்சி மனசார வரியும் அப்போ தாண்டி பொண்டாட்டி நமக்குள்ள இதெல்லாம். அதுக்குள்ள நீ படிப்பும் முடிச்சிருவ. அப்போ முழுசா நான் ஏற்றுக்கிறேன், போதுமா?
ம், மாமா சாரி மாமா, என்ன மன்னிச்சிடுங்க. எனக்கு கொஞ்ச நேரத்தில் ரொம்ப பயமா இருந்துச்சு மாமா. அது மட்டும் இல்லை, நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்களோன்னு நினைச்சேன் ரொம்ப வருத்தமாகவும் இருந்தது மாமா.
<laughs> ஏ பொண்டாட்டி, இனிமே நான் உன் புருஷன் சரியா? உன் மனசுல எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லணும். ம், அது எதுவா இருந்தாலும் சரி, நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடி. எதுவாக இருந்தாலும் நம்ம பேசினா மட்டும்தான் அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும், புரியுதா? என் மேலே பயம்லாம் வச்சுட்டு இருக்காத. நான் என்ன பண்ண போறேன் உன்னை? அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன்டி. நீ ஏன் பொண்டாட்டி, புரியுதுல்ல? ம், லவ் யூடி.
நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே. தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே.
என்னடி இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க போறியா என்ன? சரி, நமக்குள்ள எதுவும் இல்லைதான், அதுக்காக பேசாமலாம் இருக்கக்கூடாது. நம்ம நிறைய பேசணும். இன்னைக்கு மனசு விட்டு நிறைய பேசணும்டி பொண்டாட்டி. பேசலாமா?
ம் கண்டிப்பா மாமா. எனக்கு இப்போ உங்ககிட்ட நிறைய பேசணும் தான் மாமா தோணுது. அது மட்டும் இல்லை, எனக்கு பயமும் இல்லை தெரியுமா?
ஓ அப்படியா? அப்ப மாமா மேல பயம் இல்லை, பயம் போயிடுச்சு. அடுத்து என்ன படிப்பு இருக்கு, அதையும் முடிச்சிருங்க. மொத்தமாக எடுத்துக்கிறேன்டி, ஓகேவா? லவ் யூடி. சரி, நீ இப்படியே தான் பார்த்துக்கிட்டு நிப்ப. எனக்கு பசிக்குதுடி, பால் மட்டும் கொஞ்சம் குடிச்சிட்டு வந்துடுறேன். நீயும் வா, உட்காந்துட்டு நிதானமாக பேசுவோம். ஓகே வாடி பொண்டாட்டி?
ம் போங்க மாமா.
சரிடி பொண்டாட்டி, நமக்குள்ள ஃபர்ஸ்ட் நைட்டு சீனு மட்டும்தான் வேணான்னு சொன்னேன். மற்றதெல்லாம் உண்டு தெரியும்ல. நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே அதை கொடுத்து வாங்கினவன், அதனால அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் மட்டும் தடை போடக்கூடாது. நீ படித்தாலும் சரி, படிப்பு முடித்தாலும் சரி, இது எப்பவுமே உண்டு. அதை மட்டும் கொடுத்துடணும். சரிடி பொண்டாட்டி, அதை மட்டும் மாமாக்கு கொடுக்காம விட்டுறாதடி.
ம், போங்க மாமா.
ம், எப்பதான் வாங்க மாமான்னு சொல்லுவியோ? சொல்லுவடி பொண்டாட்டி, சொல்லுவ. அப்ப மாமா ஒரு கிளுகிளுப்பா வரேன்டி. இப்ப போறேன்டி மாமா. போயிட்டு பாலை குடிச்சிட்டு தெம்பா உட்காந்து கதை பேசுவோம். ஓகே?
ச்சே, பாவம்ல மாமா, நான் மாமாவை ரொம்ப கஷ்டப்படுத்துறேனோ? ஆமாம், நான் மாமாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு தான் நினைக்கிறேன். எவ்வளோ ஆசையாக இருந்திருப்பாரு, எனக்காக தானே இது வேணான்னாரு. சாரி மாமா.
ம் சரி, இதையாவது குடிச்சிட்டு தெம்பா உட்காந்து நம்ம பொண்டாட்டிக்கிட்ட ரொமான்ஸாவது பேசுவோமே. ம் குடிப்போம்.
ஆ ஐயோ மாமா,
ஏய் பொண்டாட்டி இருடி, என்னம்மா என்னாச்சு?
மாமா இப்போ ஏதோ சத்தம் கேட்டதே, அது கேட்டதும் எனக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு மாமா.
<laughs> அது ஒன்றும் இல்லடி, அது ஏதோ பக்கத்துல கழுகு கத்துது, அந்த சவுண்டு தான். சரி, அதை கேட்டா பயந்துட்டேன்.
ஆமாம் மாமா.
அது வந்து பொண்டாட்டி தெரியாம கை பட்டுருச்சுடி.
ம் புரியுது மாமா.
சாரிடி, எடுத்துறேன்.
ம் வேணாம் மாமா.
என்னடி சொன்ன பொண்டாட்டிப்பா?
ம் நீங்கள் கையை எடுக்க வேணான்னு சொன்ன மாமா.
என்னடி பொண்டாட்டி இப்படிலாம் இருந்தாக்கா மாமா மனசு மாறிடும்டி, அதனால வேண்டாம், நான் கையை எடுத்துடுறேன்.
பரவாயில்ல, மனசு மாறினா பரவாயில்ல.
ஆ என்ன பொண்டாட்டி என்ன சொன்ன? என்னை பார்த்து சொல்லுடி. ஏ பொண்டாட்டி என்னை பாருடி.
ம் மாட்டேன் மாமா, நான் பார்க்க மாட்டேன், போங்க.
ஏய் என்னடி இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்றடி?
காலகீழ தொட்டுக்காம கட்டி கிட்டி ஒட்டிக்காம நிக்கிறியே.
அது வந்து அதான் எதுவும் பண்ண வேணான்னு முடிவு பண்ணிருக்கோமே, அதனால தாண்டி அமைதியா பார்த்துக்கிட்டு மட்டும் இருக்கேன்.
ம் அதான் எனக்கு பயம் போயிடுச்சுன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன?
ம் பயம் போயிடுச்சுதான், ஆனா படிப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதையும் நம்ம சொல்லிட்டு இருந்தோமே, அதான் எப்படி கிராஸ் பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்டி பொண்டாட்டி.
அது வந்து எது நடந்தாலும் நான் எப்பவும் போல நல்லா தான் படிப்பேன், அது உங்களுக்கே தெரியும்ல மாமா.
என் பொண்டாட்டி நல்லா படிச்சிருவான்னு எனக்கு தெரியும். ஆ, சரி, கடைசியில சூரிய வம்ச படம் மாதிரி ஆயிடுச்சுடி நம்ம கதை. அது சரி, என் கை வேற இடுப்புல இருந்து நகரவே மாட்டேங்குதே. ஒருவேளை சரத்குமார் சாரும் இப்படிதான் கவுந்திருப்பாரோ? அது சரி, அவரே கவுந்துட்டாரு. டே கார்த்திக், நீ எல்லாம் ஏமாத்துறோம். கை வேற இடுப்புல இருந்து நகரவே மாட்டேங்குதே. ம், பொண்டாட்டி பொண்டாட்டி, ஐயோ கடவுளே, தம்மா துண்டு இடுப்புல கைப்பட்டதுக்கே இப்படி மனசு மாறுதே. இன்னும் வேற என்னென்னமோன்னா. ம்ஹும். டேய் கார்த்திக், என்னடா ஏசி ரூம்லயும் நமக்கு இப்படி குப்புன்னு வேர்க்குது?
ம், என்ன மாமா, யோ- யோசிச்சிட்டீங்களா?
ம் இல்ல பொண்டாட்டி, அதாவது என்னன்னா, ஐயோ டே கார்த்திக், இப்ப இப்படி சொன்னா அவ நம்மள தப்பா நினைக்க மாட்டா? ம்ஹும். தப்பாவே நினைச்சாலும் பரவாயில்ல, சொல்லிடுடா. அது வந்து பொண்டாட்டி, ம், நீ நல்லா படிச்சிருவல்ல, நம்ம அப்படி அப்படி இருந்தாலும் நீ படிப்புல கவனமா இருப்பல்ல?
மாமா, இங்க பாருங்க மாமா, நான் எப்பவும் போல நல்லாவே படிப்பேன். இப்போ நீங்க உங்க ஆசையை தள்ளி வைக்க வேணாம். நீங்க உங்க ஆசையை நிறைவேற்றிக்கலாம். எனக்கும் இதுல ஆசைதான். ம்.
அடியே பொண்டாட்டி, நீயே ஊன்னு சொன்னதுக்கு அப்புறம் இனிமே மாமா தள்ளி வைப்பனா என்ன? ம், இப்ப பாருடி மாமாவோட விளையாட்ட. இனிமே பாஞ்சிடுறேன்டி. I love you D செல்லக்குட்டி.
ஆ மாமா, விடுங்க மாமா, போங்க. நீங்க ரொம்ப மோசம் மாமா.
என்னது மோசமா? அடியே, நீ ஊனு எப்ப சொல்லுவேன்னு வெயிட்டிங்ல இருந்தேன்டி. இப்ப நீ ஊன்னு சொல்லிட்டல்ல, இனிமே போருடி. இது சும்மா ட்ரெய்லர் தாண்டி, இனிமே தான் மெயின் பிக்சரே இருக்குடி என் பொண்டாட்டி.
ஆ மாமா, சரி, போங்க மாமா, விடுங்க, வேண்டாம்.
நீ வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் இனி நான் விட போறது இல்லடி. நீயே சம்மதம் கொடுத்ததுக்கு அப்புறம் இனிமே மாமா அமைதியாவா இருப்பேன்? அடியே.
ஆ மாமா, வேண்டாம், விடுங்க விடுங்க மாமா, பயமா இருக்கு மாமா.
எதுக்குடி பயம்? ஏன் உன்னை தூக்குனா உனக்கு பயமா இருக்குமா என்ன?
ம், இருக்காத பின்ன. ம், நீங்க தூக்கும்போது விட்டுட்டீங்க, எனக்கு தானே அடிபடும், அதான் பயமா இருக்கு.
ம், அது சரிடி பொண்டாட்டி, மாமா மேல அவ்வளோ நம்பிக்கை, அப்படியாடி விட்டுடுவேன்? அடி பொண்டாட்டி, விட்டுறதுக்காகவா தூக்கியிருக்கேன்? என்னென்ன பண்ணணும்னு வெயிட்டிங்ல இருக்கேன்டி. இப்ப பார்க்க தானே போற.
கொட்டு மலரே, அமுதம் கொட்டும் மலரே, இங்கு தேவை ஊற்று, இது தீயின் ஊற்று. இடுப்பில் உந்தன் மடிப்புக்குள்ளம் மாட்டிக்கிட்டேன் மாறே.
மாமா போதும், இறக்கி விடுங்க.
அடியே, இறக்கி விடுறதுக்காக வாடி இப்படி தூக்கி வச்சிட்டு இருக்கேன். ஐயோ, என்ன பண்றது, எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றதுன்னு குழம்பி போயிருக்கேன்டி. இப்ப என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்டி பொண்டாட்டி.
மாமா இப்படி பேசாதீங்க, பயமா இருக்கு.
ம், பயமா உனக்கு? அடியே, அதான் உன் பயம்லாம் பறந்து போச்சுல்ல, அப்புறம் என்னடி? அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிடலாமாடி?
ம், போங்க.
போங்க இல்லடி, வாங்க. அடியே பொண்டாட்டி.
மாமா என்ன?
என்னன்னா என்னன்னு சொல்ல, நான் இன்னைக்கு நமக்கு எதுவும் கிடையாதுன்னு ரொம்ப ஏக்கமா இருந்தேன். ஆனா என் பொண்டாட்டி மனசு வச்சதுல இப்ப ஃபுல் மீல்ஸே கிடைக்க போகுது. ஒரே சந்தோஷத்துல இருக்கேன்டி.
ஆ மாமா, சி, விடுங்க மாமா.
ம், விடுறதுக்காக தானே இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அடி, யாருடி இவ?
உம்ம தேவை தீர்ந்ததும் போர்வை போத்தியே உறங்காதே.
இனி கண் தூங்கலா, கைக தூங்காதுக.
ஒரு தாய்க்கு
கடிக்கும் காது கடிக்கும் பல்லுக்கு காயம் கொடுக்கும் காயம் கொடுக்கும் வளவிக்கும் மார்பு மிதிக்கும் மார்பு மிதிக்கும் காலுக்கு முத்தம் தரவே.
படி.
கட்டிப்பொடி தொட்டுப்படி மூன்றாம் பாலில் முன்னோர் சொன்னபடி.